Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழனிமலை முருகன் கோவில் பற்றிய அரிய தகவல்களைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறார்கள். தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்தப்படுகிறது. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி என்பவை. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் உபயோகப்படுத்தப்படுகிறது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. அதாவது முடி முதல் அடி வரை அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனத்திற்கும் பன்னீருக்கும் மட்டும்தான். இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். அது கிடைப்பது மிக புண்ணியம். ஒரு நாளைக்கு ஆறு முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுகிறது. இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்திற்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின் தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சியை எடுத்தார். இதற்காக நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களிலும் சென்று தெரிவு செய்து கொண்டு வந்தார். எண்பத்தோரு சித்தர்கள் இந்த நவபாஷாணத்தை போகர் சொற்படி தயார் பண்ணினர். இது பொதுநல எண்ணத்துடன் செய்யப்பட்டதால் காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக இன்னொரு தகவலுமே உண்டு. இரவில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுகிறது. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். முன்னொரு காலத்தில் சந்தன காப்பை முகத்திலும் சாத்தி கொண்டிருந்தனர். பின்னாளில் இந்த முறை மாற்றப்பட்டது. தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை, விரல்கள் போன்றவை மிக அற்புதமான உளியால் செதுக்கட்டு செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருக்கும். இது போகரின் கைவண்ணம்தான். அந்த சிலையை சுற்றி எப்போதுமே ஒருவித சுகந்த மனம், அதாவது இதுவரை ஒருபோதுமே வெளியே உணர்ந்திராத மனம் பரவி நிற்கும். இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் ஒன்பது வருடம். பழனி பால தண்டாயுதபாணி கோவில் சுமார் ஐநூறு அடி உயரத்தில் மலையின் மீது அமைந்துள்ளது. மலை கோவிலுக்கு செல்ல படிப்பாதை, யானை பாதை, மின் இழுவை ரயில், ரோப்கார் மற்றும் திருமஞ்சன பாதை ஆகியவை உள்ளன. தொடக்க காலத்தில் மலையின் பாறை திட்டுக்கள் வழியாகவே மலைக்கு சென்று வந்துள்ளனர். பின்னர் பக்தர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அடிவாரத்திலிருந்து மலைக்கோவிலுக்கு செல்ல அறுநூத்தி தொண்ணூறு படிகள் கொண்ட பாதை அமைக்கப்பட்டது. இதுவே தற்போதைய பிரதான பாதையாக இருந்து வருகிறது.
பாத யாத்திரை பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவோர் இந்த வழியைத்தான் பயன்படுத்துகிறார்கள். கந்த சஷ்டியின் போது கோவில் யானை மலை கோவிலுக்கு சென்று வருவதற்காக யானை பாதை அமைக்கப்பட்டது. தற்போது யானை பாதையும் பக்தர்கள் பயன்பாட்டில் உள்ளது. இது சாய்வு தளமும் அதை இணைக்கும் படிகளும் உள்ளன. இது தவிர வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் சிரமமின்றி சென்று தரிசனம் செய்யும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு முதல் மின் இழுவை ரயில் சேவை தொடங்கப்பட்டது. தற்போது திருப்புகழ், வெற்றிவேல் முருகா என மூன்று மின் இழுவை ரயில்கள் இயக்கப்படுகின்றன. அதைத் தொடர்ந்து விரைவாக மலைக்கோவில் செல்வதற்கு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மூன்றாம் தேதி ரோப்கார் சேவையும் தொடங்கப்பட்டது. ரோப்கார் மூலம் மூன்று நிமிடத்தில் அடிவாரத்திலிருந்து மலைக்கோவிலுக்கு செல்ல முடியும். திருமஞ்சன பாதை வழியாக குருக்கள் மற்றும் கோவில் பணியாளர்கள் ஆகியோர் தீர்த்தம் எடுத்து வர மட்டுமே கோவில் நிர்வாகம் அனுமதித்துள்ளது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.